அண்ணா அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சிவகங்கை மாவட்ட கழகம் சார்பில் இன்று இளையான்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக நம் பொறுப்பாளர் அன்பு அண்ணன் டேவிட் அண்ணாதுரை அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மற்ற அனைத்து நிர்வாகிகளையும் ஏற்கனவே தம்பி குரு முருகானந்தம் அவர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களும் கீழ்நிலை பொறுப்பாளர்கள் வரை தலைமை கழக பொறுப்பாளர் வரை அனைவர் பேரையும் கூறிவிட்டார். அதை நானும் கூறியதாக ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் தூக்கி ரபிக் ராஜா அவர்களும், இளையான்குடி மேற்கொன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் ராமசாமி அவர்கள், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை அவர்கள், வடக்கு ஒன்றிய செயலாளர் கற்குவேல் அவர்கள், தம்பி பேரூர் கழக செயலாளர் அபுகனி அவர்கள், அண்ணன் உதயகுமார் வர முடியவில்லை என்று சொன்னாலும் சில காரணங்களால் வர முடியவில்லை. அவரும் இவர்களோடு ஒத்துழைப்பு செய்து சிறப்பாக ஏற்பாடு செய்து இளையான்குடியில், அதுவும் இந்த இளையான்குடி பேரூர் கழகத்துக்கு உட்பட்ட இடத்தில் அனைத்து பொதுமக்களும் சந்திக்கக்கூடிய கேட்கக்கூடிய இடத்தில் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொடுத்தமைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக, மக்கள் செல்வரின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே தம்பி மாற்றுத்திறனாளி பிரிவு செயலாளர் அன்பு தம்பி பிரபாகரன் சிறப்பாக எப்போதும் பேசுவார். அவர் பேச்சை இன்று கேட்க முடியவில்லை, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். இருந்தாலும் தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நன்றியும் கூறிக்கொள்கின்றேன். அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய தகுதி மக்கள் செல்வர் பின்னால் நிற்கக்கூடிய அமமுகவுக்கு மட்டுமே உண்டு. ஏனென்றால் காங்கிரஸ் என்று சொன்னால் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் மட்டும், அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், மிட்டா மிராசுகள் மட்டும்தான் ஒரு அரசியல் செய்ய முடியும், அரசு பதவிகளுக்கு வர முடியும் என்ற சூழ்நிலையை மாற்றியவர் தான் அறிஞர் அண்ணா அவர்கள். பிறகு அவருக்கு பிறகு இன்று உங்களுக்கு தெரியும், இந்த மாவட்டத்திலே ஒருவர் அமைச்சராக இருக்கிறார், எம்எல்ஏ இருக்கிறார் என்று சொன்னால் அவர் செத்ததுக்கு பிறகுதான் இன்னொருத்தர் வர முடியும். எப்படி தாகிருஷ்ணன் பிறகு வந்தாங்களோ அப்படி திமுக ஒரு குடும்ப கட்சியா மாறினதுனாலதான் புரட்சித் தலைவர் வெளியே வந்து சாதாரண சாமானியனும் பதவிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது. யார் வேண்டுமானாலும் இளையான்குடியில் எத்தனை பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள், இதில் யார் ஜாம்பவான்கள் என்று சொல்ல முடியுமா? அதிமுகவில் அப்படி அல்ல. அப்படி இருந்தது புரட்சி தலைவர் காலம், அது அப்படியே அம்மா காலத்துக்கும் வளர்ந்தது. ஆனால் இன்று திமுகவை மிஞ்சிவிட்டது எடப்பாடி அதிமுக. ஒரு பகுதியில ஒருத்தர் இருக்கான அவனை விட்டு வேற யாருமே வர முடியாது, ஏன்னா அவன் மூலமா தான் எல்லாமே நடக்குது. ஆக இப்பொழுது இன்று அண்ணாவின் கொள்கை யாரால் கடைபிடிக்கப்படும் என்று சொன்னால் மக்கள் செல்வர் டிடிவி தான். ஏனென்றால் ராமசாமி எடுத்துக்கொள்ளுங்கள், சாமானியர் ஒன்றிய செயலாளர். அண்ணாதுரை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு சாமானியன் ஒன்றிய செயலாளர். மாற்றுத்திறனாளர் பிரிவு பிரபாகர் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு சாமானியன் பொறுப்பாளர். இப்படி சாதாரண ஒரு மனிதனும் அண்ணா என்ன நோக்கத்தோடு ஒரு சாமானியனும் பதவிக்கு வர வேண்டும் நினைத்தாரோ அதை